அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு எப்பவும் செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிஃபன் செய்ய போகிறோம். தோசை சட்னி அவ்வளோதான், வேறு என்ன. அதுவே நான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பண்ண போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஐயோ, எங்கள் வீட்டில் இனிப்பு தொல்லை தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். எறும்போட டார்ச்சர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, கட்டெறும்பு. அதை மட்டும் கண்ட்ரோலே பண்ண முடியல. பசங்க லீவில் வீட்டில் அது இதுவும் சாப்பிட்டாங்கங்க போட்டுடுறாங்க. இந்த எறும்புங்க தொல்லை பெரிய தொல்லையாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. அதுவும் வந்து வந்து வீடியோவில் நானும் வருவேன்னு வந்து டென்ஷன் பண்ணிகிட்ருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம அந்த சட்னி செய்கிறதுக்கு கருவேப்பிலை ஒரு கல் எடுத்துட்டேன். நான் ஒரு கப் அளவுனா ஒரு 200 கிராம் நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். 4 காஞ்ச மிளகா, தேவையான அளவு உப்பு, தேங்காய் அரை மூடி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் தண்ணியெல்லாம் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதை கலக்கி விட்டுட்டு நம்ம சட்னி தாளித்து எடுத்துடலாம். தோசைக்கு ஆஸ் யூஷுவல் செய்கிற சட்னி தான். பாருங்கள், நான் சட்னி தாளிச்சிட்டேன், அதையும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஓகே, நம்ம சட்னி இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். கடைசியில் இருக்கிறது நம்ம ஒரு கரண்டி போட்டு எடுக்கும்போது கடுகுன்றது அங்கங்கே ஒட்டி இருக்கிறது கூட எல்லாம் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம அடுத்தது தோசை செய்யலாம். அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கண்ணா. பசங்க எப்பவும் போல் தோசை சட்னியா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. சரி, டக்குன்னு கிடைக்கிறது நமக்கு அதுதானே அவசரத்துக்கு. அதனால் நானும் அதே தோசை மாவு தான் செஞ்சு நான் தோசை சுட்டிருக்கேன். என்ன இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நான் கலர்ஃபுல்லான தோசை போட்டிருக்கேன். அதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் வந்து ஃபுட் கலர் போட்டிருக்கேன். ஃபுட் கலர்னால் கெமிக்கல் கலர் கிடையாது, ஃப்ரூட்டில் இருக்க கலர் தான் போட்டிருக்கேன். ஃப்ரூட்ஸில் இருந்து இருக்கிற அந்த எசன்ஸ் தான் நான் போட்டிருக்கேன். ஸ்மெல் வராத ஒரு நல்ல ஒரு ஃப்ரூட்ஸ் கலரோட தான் நான் வந்து ஸ்ட்ராபெரி கலர் போட்டிருக்கேன். போட்டு தோசை மாவு போட்டு நெய் போட்டிருக்கேன். போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். வேக வச்சு மூடி போட்டு எடுத்துடலாம். வெந்துடுச்சு பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக வெந்துடுச்சு பாருங்கள். அதை நம்ம எடுத்துக்கலாம், பிளேட்டில் வச்சிடலாம். நல்லாவே கிறிஸ்பியாகவே வெந்திருக்கு. பசங்க இதில் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எப்போ தோசை சட்னி சாப்பிட்றதுக்கு இப்போது அதே தான், ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலராக இருக்கும்போது அது பசங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி தான் நான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நான் ப்ளூபெர்ரி ஸ்கை ப்ளூ கலரில் நான் அந்த எசன்ஸ் போட்டு இன்னொரு தோசை போடுறேன். அதிகமாகலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமே ஒரு 4 தோசை தான் போட்டிருக்கேன். ஏன்னா அதையும் இந்த எசன்ஸ் போட்டு நம்ம இது நம்ம யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் சிம்பிளாக சும்மா ஒரு அதில் அந்த கலரில் 2 தோசையும் இந்த கலரில் 2 தோசை அளவாக தான் நான் போட்டிருக்கேன். இதுக்கும் நம்ம நெய் விட்டுறலாம்.
நெய் விட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். அதே மாதிரி அதே ஃபார்முலா தான் வெந்து வச்சு எடுத்துக்கலாம். கலர்ஃபுல்லாக போடும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கு வேண்டியது அந்த ஒரு சின்ன முயற்சி. பாருங்கள், நல்லா வெந்து வந்துச்சு, நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பவும் போடுற அதே வெள்ளை கலர் தோசை தான். இதையும் நம்ம அதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். நெய் போட்டு நல்லா வேக வச்சு மூடி போட்டு எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியான பின்ன நம்ம வெளியே எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய தோசை செய்கிறது இந்த கலர்ஃபுல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலுக்கு கிச்சன் வித் மீ 710. நான் என் சேனலில் நிறைய டிஷ்ஷெல்லாம் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக தான் நான் போட்டிருப்பேன். எல்லாம் சின்ன சின்ன சீக்கிரமாக முடிஞ்சிற மாதிரி வீடியோவாக தான் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக ஒரு 3 கலரில் சூப்பரான ஒரு தோசையும் சட்னியும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு டிஃபன் தான் இது. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக சூப்பரான இந்த தோசை சட்னி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.